ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், அதாவது சாம்பார் வெங்காயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன, யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பச்சையாக சாப்பிடலாமா அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by S B O. இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. உங்களுக்கு பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுற ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு சோஷியல் மீடியா நல்லாவே ஒர்க் பண்ண தெரியும் அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக இந்த எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம், மணியும் Earn பண்ணலாம், பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து share பண்ணுறேன். அவங்களுடைய கிளிப்பிங்ஸ் ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சின்ன வெங்காயம், இதை பொதுவாகவே நம்ம சாம்பார் வெங்காயம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சாம்பார் வெங்காயம் நம்ம காரக்குழம்புலாம் நிறையவே யூஸ் பண்ணியிருப்போம். இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு ஸ்வீட்னஸ் கலந்த ஒரு காரத்தோடு இருக்கும். அதனால தான் இதுக்கு இனிப்பு வெங்காயம் அப்படின்னா சின்ன வெங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம சவுத் சைடில் இந்த சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தி சாம்பார், சட்னி அப்படின்ற பல உணவு வகைகளில் இந்த சின்ன வெங்காயத்தை பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன வெங்காயம் சாப்பிட்றது மூலமாக நமக்கு வைட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்து அப்படின்னு பல சத்து வகைகள் நமக்கு கிடைக்கிறது. இந்த சின்ன வெங்காயம் சாப்பிட்றது மூலமாக நிறைய ஆரோக்கிய நன்மைகளும் மருத்துவ குணங்களும் நிறையவே இருக்குது. ஆனால் இதை சமைச்சு சாப்பிடாம பச்சையாக சாப்பிட்றதுனால என்ன கிடைக்கும், என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம நார்மலாக சமையலை செய்து சாப்பிடும்போது நல்ல பயன்கள் கிடைக்கும். ஆனால் அதை விட பல மடங்கு பயன்கள் பச்சை வெங்காய பச்சை வெங்காயமாக சாப்பிடும்போது உடலில் நிறைய ஆரோக்கிய மாற்றங்களை பார்க்க முடியும். இந்த சின்ன வெங்காயம் பார்க்கறதுக்கு தான் ரொம்ப சின்னது, ஆனால் இது தரக்கூடிய பலன்கள் ரொம்ப பெருசு. அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த சின்ன வெங்காயத்தில் சல்ஃபர் போன்ற பல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறையாவே இருக்குது. அதனால் இது ஃப்ரீ ரெடிக்கல்களை எதிர்த்து போராடி உடலில் ஆக்சிடென்ட் அழுத்தம் உண்டாவதை தடுக்கிறது. இதனால் செல்களில் ஏற்படும் பாதிப்பை தடுத்து புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் ரொம்ப உதவியாக இருக்குது. சின்ன வெங்காயத்தில் சல்ஃபர் நிறைய இருக்குது அப்படின்றதுனால உடலில் ஆற்றல் வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகளை இது கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தினமும் சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வரும்போது உடலில் ஏற்படும் வீக்கத்தை வந்து இது குறைக்க உதவுகிறது. மூட்டுக்கள் உள்ளிட்ட பல இடங்களில் ஏற்படும் இன்ஃப்ளமேஷன் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த சின்ன வெங்காயத்தில் விட்டமின் சி நிறைய இருக்குது அப்படின்றதுனால நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் செலினியம் மற்றும் ஜிங்க் அதிகமாக இருக்குன்றதுனால நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த சின்ன வெங்காயத்துக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
இந்த சின்ன வெங்காயம் சாப்பிட்றது மூலமாக இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்க தாதுக்கள் ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால் அளவை வந்து குறைக்கிறதுக்கு உதவுகிறது. இதனால் இதய தமனிகளில் ஏற்படும் பிளேட் அப்படின்றது உருவாகிறதை தடுக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்க குவார்செடின் அப்படின்ற ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ரத்த அழுத்தத்தை குறைத்து ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இதனால் இதய ஆரோக்கியம் வந்து பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த சின்ன வெங்காயம் சாப்பிட்றது மூலமாக டயபெட்டிக்ஸ் வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தினமும் நாலு சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு வரும்போது அதில் இருக்க சல்ஃபர் உள்ளிட்ட சேர்மங்கள் கணையத்தின் செயல்திறனை அதிகரிக்க செய்வதோடு இன்சுலின் சென்சிட்டிவிட்டியும் மேம்படுத்துகிறது. குறிப்பாக இன்சுலின் ரெசிடென்ட் உள்ளவர்கள் தினமும் சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வரும்போது சர்க்கரை அளவை வந்து கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறதுக்கு அந்த சின்ன வெங்காயம் ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த சின்ன வெங்காயம் சாப்பிட்றது மூலமாக இன்னும் பல நன்மைகள் நிறையவே இருக்குது. இந்த நன்மைகள் என்னன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சின்ன வெங்காயம் அதிகமாக சாப்பிட்டா ஏதாவது பக்க விளைவுகள் வருமா, எப்படி சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்றத பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்த வீடியோவில் இதனோட நன்மைகளை தொடர்ந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.